அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நவம்பர் 3ஆம் தேதி பிரதோஷத்தன்று கட்டாயம் செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பாரம்பூர் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த நாளானது இந்த சோமவாரம் இருக்கிறது. அதிலும் திங்கட்கிழமை வரக்கூடிய சோமவார பிரதோஷம் எப்பொழுதும் தனி சிறப்புகளை கொண்ட அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய மாபெரும் சிறப்பம்சமான நாள். எவர் ஒருவர் தங்களுடைய வாழ்க்கையின் பிறப்பின் ரகசியத்தை தேட விரும்புகின்றனரோ அவர்கள் கட்டாயம் பரம்பொருள் சிவபெருமானை சரணடைந்தால் அவர்கள் பிறப்பின் அர்த்தத்தை உணர்வதோடு அவர்கள் மோட்சத்தை அடைவதற்கான வழிபாதையில் சிவபெருமான் அவர்களுக்கு அருள் செய்வார் என்பது ஐதீகம். அந்த வகையில் இந்த நவம்பர் 3ஆம் தேதி சிவபக்தர்கள் அனைவரும் கட்டாயம் இந்த நாளில் வழிபாடு செய்து சிவபெருமானை சரணடைந்தால் அவர்களுக்கு பல நன்மைகள் நடக்கும் என்கிறார்கள் பெருமக்கள். அதை பற்றி பார்ப்போம். கண்டிப்பாக இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு நவம்பர் 3ஆம் தேதி சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த சோமவார பிரதோஷம் வருகிறது. அதிலும் ஐப்பசி மாத சோமவார பிரதோஷம் மிக விசேஷமாகும். அதிலும் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த பிரதோஷமானது மாபெரும் சிறப்பம்சம். காரணம், ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகத்திற்கு முன்பு வரும் சோமவார பிரதோஷம் என்பதால் இது கூடுதல் சிறப்பம்சத்தை பெற்று வழிபாடு செய்வதற்கு நல்ல நாளாக இருக்கிறது. இதில் விசேஷம் என்னவென்றால் ரேவதி நட்சத்திரமும் அந்த நாளில் அமைந்துள்ளதனால் அவை இன்னும் கூடுதல் சிறப்பம்சத்தை பெறுகிறது. பொதுவாக ரேவதி நட்சத்திரத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் நம்முடைய பாவங்களையும் துன்பங்களையும் இவையெல்லாம் போக்கி நாம் நினைத்ததை அடையக்கூடிய பாக்கியத்தையும் கொடுக்கும் என்பது நம்பிக்கையாகும். மேலும் பரம்பொருள் பரமேஸ்வரனை வழிபாடுகளில் சனி பிரதோஷத்திற்கு அடுத்தபடியாக மிக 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 சிறப்பு வாய்ந்தது என்றால் அது சோமவார பிரதோஷம்தான். சோமம் என்றால் சந்திரனை குறிப்பதாகும். சிவபெருமான் தலையில் குடிகொள்ளும் பெரும் பாக்கியத்தை பெற்ற சந்திர பகவானுக்கு உரிய திங்கட்கிழமைகள் வருவதால் திங்கட்கிழமையில் வருகின்ற பிரதோஷத்திற்கு சோமவார பிரதோஷம் என்று பெயர் பெற்றுள்ளது. ஜோதிடத்தில் சந்திர பகவான் மிகவும் முக்கியமானவராக இருக்கிறார். சந்திரன் தான் ஒருவர் ஜாதகத்தில் அவருடைய தாயை குறிக்கக்கூடியவர். அதோடு சந்திரன் தான் ஒருவருடைய மனநிலையை குறிக்கக்கூடியவராகவும் திகழ்கிறார். ஆதலால் எவர் ஒருவர் மனக்குழப்பங்களால் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து நிம்மதியை இழந்திருக்கின்றார்களோ அவர்கள் இந்நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அவர்களுக்கு சந்திர பகவான் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். மேலும் நவம்பர் 3ஆம் தேதியன்று சோமவார பிரதோஷ நாளன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான பிரதோஷ வேளையில் நந்தி பகவானுக்கு நடைபெறும் அன்னாபிஷேகத்திற்கும் அபிஷேகத்திற்கும் பொருள் வாங்கி கொடுத்து அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் நடக்கும் பல துன்பங்கள் விலகும். முக்கியமாக திருமண தடையாக இருக்கட்டும், குழந்தை தடையாக இருக்கட்டும், பணப்பிரச்சனையாக இருக்கட்டும், அனைவருக்கும் ஒரே பிரதோஷம்தான் அது சோமவார பிரதோஷமாகும். இன்றைய நாட்கள் சிவபெருமானிடம் சரணடைந்தால் அனைத்து பிரச்சனைகளையும் முடித்து கொடுப்பார். அதோடு அன்றைய தினம் மௌன விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். மௌன விரதம் இருக்கும் பொழுது மனதில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை தொடர்ந்து அவர்கள் பாராயணம் செய்து மனதை சிவம் மீது செலுத்தி வழிபாடு செய்யும் போது அவர்களுடைய வாழ்க்கை மிக பிரகாசமான பாதையை நோக்கி செல்லும் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக இன்றைய நாட்களில் பரம்பொருள் சிவபெருமானை வழிபாட்டு செய்யுங்கள், அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். முக்கியமாக சிவனை நினைத்தால் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக 11வது மாதமான நவம்பர் மாதத்தில் மாபெரும் சிறப்பம்சமாக இருக்கின்றன. இந்த மாதத்தில் வளர்பிறை திரியோதசி சுபமுகூர்த்த நாள் பிரதோஷம் சிவபெருமான் விரதம் இருந்து வழிபட முக்கியமான நாளாக திகழ்கிறது. இந்த நாட்களில் சோமவார பிரதோஷத்தை கடைபிடிப்பவர்களுக்கு அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும் என்பது ஐதீகமாகும். புண்ணியமான இந்த பிரதோஷ நாள் அனைவரும் பிரதோஷ வேளையில் ஆலயம் சென்று சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். ஆனால் கட்டாயம் சில ராசிக்காரர்கள் இந்த பிரதோஷத்தை தவறக்கூடாது என்பது ஐதீகமாகும். முக்கியமாக இன்றைய நாட்கள் சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டு பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணி முதல் 6 மணியில் உள்ள நேரத்தில் எழுந்து வீட்டை சுத்தபத்தமாக துடைத்து முடித்துவிட்டு சிவபெருமானை முழு மனதோடு நினைத்து கொண்டு இன்று முதல் உண்ணாமல் உபவாசம் இருந்து சாயங்கால வேளையில் பிரதோஷ வேளையில் கொடுக்கப்படும் அன்னதானத்தை உண்டு இந்த பிரதோஷத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். வளர்பிறை மற்றும் திரைபிறை திரையோதசி திதிகள் பிரதோஷ தினங்கள் என போற்றப்படுகின்றன. அவற்றில் சோமவாரம் வரும் பிரதோஷம் சோமவார பிரதோஷம் என போற்றப்படுகிறது. ஒவ்வொரு சோமவார பிரதோஷ வழிபாடு செய்தால் ஆண்டு முழுவதும் பிரதோஷ வழிபாடு செய்தன் பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாள் நந்தி தேவருக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. அதை தரிசனம் செய்து நந்தியின் இரு கொம்புகளுக்கு வழியாக சிவபெருமானை தரிசனம் செய்தால் நாம் பாவங்கள் நீங்குவது வேண்டுதல்களும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட புண்ணியமான இந்த சோமவார பிரதோஷ நாள் அனைவரும் பிரதோஷ வேளையில் ஆலயம் சென்று சிவ வழிபாடு செய்ய வேண்டும். ஆனால் கட்டாயம் முக்கியமாக சனி பிரதோஷ நாட்கள் பரம்பொருள் சிவபெருமானை நினைத்து வழிபட வேண்டும். கடகராசிக்காரர்களுக்கு மாபெரும் சிறப்பம்சத்தை தரக்கூடியது இந்த பிரதோஷமாகும். முக்கியமாக கன்னி ராசிக்காரர்கள் சூழலை, அதாவது வீட்டை இந்த காலகட்டம் மிகவும் தர்ம சங்கடங்கள் சூழ்நிலை உருவாக்கும். உங்கள் பூர்வ புண்ணியத்துக்கேற்ப பலன்கள் உண்டாகும். அனைத்தும் சிறப்பாக இருந்தாலும் பல முக்கிய விஷயங்கள் சில முடிவெடுக்க முடியாமல் தங்களை நொந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆதலால் குரு பகவானும் சாதகமாக 8ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். எனவே கன்னிராசிக்காரர்கள் சிவ வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் நல்லது. முக்கியமாக சனி மகா பிரதோஷமும் சோமவார பிரதோஷமும் மாபெரும் சிறப்பம்சத்தில் இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களும் பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். இந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டு வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.